மாதிரி அவர் கர்ஜிக்கிறாரா? ஆதவ் அர்ஜுனான்னு ஒரு பேசினாப்ல, ஒரு விஜய் மேடையில போய் பேசினாப்ல, அதிகார பகிர்வு வேணும், ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்கிறாப்ல. சைலண்ட் ஆயிட்டாப்ல திருமாவளவன். அது அவரோட கருத்துன்ட்டாப்ல. எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு திருமாவளவன்? அதையே மறந்துட்டாரு. எதுக்கு இந்த நோக்கம், என்ன நோக்கத்துல ஆரம்பிச்சாருங்கிறதே மறந்துட்டாரு. அதான் சொல்றோம், இங்க போலியா அம்பேத்கரை பேரை சொல்லி ஏமாத்துறதுக்கு அம்பேத்கர் வழியில வந்தவங்கள கொஞ்சம் அதிகார பகிர்வு கொடுக்கலாம்ல. நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த அமைச்சரவையில அந்த அதிகார பகிர்வு கொடுக்கலாம்ல. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்லாம் பேசுறாரு. எப்படி அவருக்கு ஹிந்தி தெரியும்னு தெரியலன்னு அண்ணாமலை கேட்கிறாப்ல. அதாங்க நம்மளும் சொல்ல முடியும். எப்படி அவருக்கு ஹிந்தி தெரியும்? ஹிந்தி வேணாம் போடான்னு டிஷர்ட்லாம் போட்டுட்டு அவர் அமித்ஷா ஹிந்தியில பேசினாரா உடனே இவர் வந்து எங்களுக்கு தெரியும் நீ பதவி விலகுனா இப்படிதான் பண்ணுவீங்கம்பாங்க. அந்த